கள்ளன் எஸ் கே கிருஷ்ணாவை ஏப்ரல் இரண்டாம் தேதி வரையும் மறியலில் வைக்கும்படி மல்லாக கோச் உத்தரவிட்டிருக்கிறது ஆம் வணக்கம் நண்பர்களே இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி கள்ளன் கிருஷ்ணா என்று நான் சொல்லல அந்த வீடியோவில் எழுதி கிடந்ததை உங்களுக்கு முன்னால வாசிச்சேன் ஆம் எப்படி என்ன பார்த்தோம்னா எனக்கும் பலர் சவால் விட்டார்கள் எப்படி என்ன பார்த்தால் நீ என்ன கண்டபடி கிருஷ்ணா பற்றி கதைக்குற அது இது கிருஷ்ணா எவ்வளவு நன்மதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற அது இது கிடைச்சேன் நானும் உடனே சொன்னேன் நண்பரே நீங்க சொல்றதெல்லாம் நியாயம் ஆனா உங்களை மாதிரி நான் கண்ணு மூடிக்கொண்டு நம்புறதுக்கு நான் ஒரு முட்டாளும் இல்லை என்றும் அவர்களுக்கு உறக்க சொன்னேன் அப்பவே நான் சொன்னேன் நான் எழுபது வீரம் கிருஷ்ணாவை நல்ல விஷயம் செய்திருக்கிறார் முப்பது வீரம் தான் கெட்ட விஷயம் செய்திருக்காரு இப்போ இந்த கோச் அதாவது மல்லாக கோச் என்னும் அவரை தள்ளி போட்ட அறுபது வீதம் நல்ல விஷயம் செய்திருக்கிறார் நாற்பது நிர்ணயிக்கப்படுகிறது பார்ப்போம் ஏப்ரலுக்கு பிறகு அவருக்கு என்ன தீர்ப்பு வருதுன்றதை யாருக்கும் தெரியாது அந்த வந்தா பருவான்னு தெரியும் அதாவது ஒன்று ஒண்ணு நாங்கள் புரிந்து கொள்ளும் இளைஞர்கள் உள்ளவர்கள் இலங்கையில் உள்ளவர்கள் வந்து ஒரு நேர்மையற்ற வாழ்க்கை அங்க அதாவது என்னை தான் சொல்லுவேன் ஏன்னா எங்களுக்கு அவ்வளவுக்கு அங்க இருக்க வந்து ஒரு தண்டனை என்ற என்ன குற்றம் என்ற என்ன என்னென்ன தொழிச்சதை என்னென்ன குற்றம்ன்றதை எங்கட பாடசாலைகளில் படிப்பிச்சு தர்றதே இல்லை அறிஞ்சா நாங்கள் அந்த குற்றங்கள் இருந்து பணத்தை கொள்ளலாம் நாங்கள் வரவுக்கேற்ற பணம் எங்கடைய பேங்கில் இருந்தா கூட அது வெளிநாடு வெளிநாட்டுகளில் அது குற்றம் இந்த பணம் எப்படி உனக்கு வந்தது நீ ஜெயிலுக்கு வேண்டிய கட்டம் ஆனா அது இலங்கையில இப்ப இப்ப உருவாக்கப்பட்டிருக்கு இந்த நல்ல இல்லை நல்ல அரசியல் எனக்கு தெரியல இது முந்திய அரசியல் அரசியல்வாதிகள் முந்தையான அரசியல் இருந்துச்சா இருந்தா இது அங்க தொடர்ந்து ஏஜென்சி வேலை செய்தவன் ஏஜென்சி வேலை செய்து கொண்டிருப்பான் களைவெடுத்தவன் களை இருப்பான் காசை கொள்ள அடிச்சவன் இருப்பான் கள்ள காட்டடிக்கிறான் கல் கள்ள காட்டடிச்சோன் இருப்பான் அப்படி கொடுத்த ஆக்கள் நான் அங்கே இருந்து இங்கே வந்து பல கள்ள காட்டு அடிக்கிறது களை அடுக்கிறது காசை கள்ள ஏதோ ஒரு வகையில பதுக்கிறது மற்றவண்ட சீட்டை சுற்றுறது அப்படியான பிரச்சனைகளில் ஈடுபட்ட ஆக்கள் தான் இப்படியான ஆக்கள் ஸோ இவர்களுக்கு தண்டனை என்ன என்று இங்கே வெளிநாடுகளில் வந்த மக்களுக்கு இந்த நாட்டு புரிய வைத்து இப்ப இப்போ அவர்கிட்ட ஓரளவு ஓரளவு திருந்தி இருக்கிறாங்க ஆனால் இன்னும் இலங்கையில திருந்துறதுக்கு பலர் இருக்கிறீங்க ஏன்னா உங்களுக்கு என்னும் தெரியல தண்டனைகள்ண்டா என்ன தண்டனைகள் இவ்வளோ மோசமானவை என்றது தெரியல மற்றவனுக்கு எப்படி நாங்கள் புலங்கோணும் எப்படி நாங்கள் பணத்துறை புலங்கோணும்ன்றது ஸோ இப்ப இப்போ இந்த அரசாங்கம் கற்றுத்தருது என்று நான் நம்புறேன் ஸோ இதை பற்றியான உங்களோட கருத்துக்களை எழுதுங்க ஓப்பனாக எழுதுங்க நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ன நடக்குது அங்கே இவருக்கு என்ன நடக்க போகுதுன்றதை தெளிவாக எழுதுங்கள் ஸோ முடிஞ்சவரை அதாவது நேர்மையா இருங்க நல்லது செய்யுங்க எப்பவும் உங்களுக்கு வெற்றி பாதை எப்பவும் தொடர்ந்துருக்கு நன்றி வணக்கம்